பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம் இந்த புகாரின் அடிப்படையில் பயிற்றுனர் அவர் பேர் திரு பாண்டியராஜன் அவர்களை காவல்துறையினர் விசாரணைக்கு அழைத்து சென்றிருக்கிறாங்க மேலும் இவ்விவகாரம் குறித்து தெரிய வந்ததோ தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மூலமாக உடனடியாக அங்குள்ள சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் எஸ்பி காவல் கண்காணிப்பாளர் தொடர்பு கொண்டு அங்கு நம்முடைய மாணவர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் முதலமைச்சர் எடுக்க சொல்லியிருக்காரு மேட்ச் நடக்கும்போது பாயிண்ட்ஸ் தொடர்பாக சின்ன ம ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு இந்த இரு அணிகளுக்கிடையே ஒரு சிறு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கிறது அதனால் ஒரு ஒரு பதட்டமான ஒரு சூழல் நிலை பெற்றிருக்கிறது அதுதான் வந்து இன்றைக்கி சோசியல் மீடியாவிலும் தொலைக்காட்சியிலும் வந்து வீடியோ வந்திருக்கு மாவட்ட நிர்வாகத்துடன் இணைந்து உடனடியாக இதை சரி செய்திருக்கின்றோம் மேலும் இன்றே நம்முடைய வீராங்கனைகள் அனைவரையும் பதிண்டாவில் இருந்து டெல்லி அழைத்து செல்லவும் அங்கே பஸ் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கே கிளம்பிட்டாங்க அதே மாதிரி அந்த அரசு செய்யப்பட்ட நம்முடைய அந்த பயிற்றுனர் பாண்டியராஜ் அவர்களையும் காவல்துறையினர் விடுவிச்சிட்டாங்க இன்றைக்கு அவங்க வந்து இன்றைக்கி நள்ளிரவு டெல்லிக்கு சென்று அங்கே தமிழ்நாடு ஹவுஸில் அவங்க தங்க வைக்கப்பட்டு அவங்களுக்கு தேவையான உணவு தங்குகிற வசதியெல்லாம் நம்முடைய முதலமைச்சருடைய பேரில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு கூட சென்ற ஃபிசிக்கல் டைரக்டர் கலையரசி அவங்களோட நான் தொலைபேசியில் பேசிட்டேன் எந்த விதமான ஒரு பதட்டமான சூழ்நிலையும் இல்லை எல்லாருமே பாதுகாப்பாக இருக்கிறாங்க ஆகவே யாரும் அச்சம் கொள்ள வேண்டாம் வந்துகளை பரப்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம் ஐஏஎஸ் இல்லை நம்முடைய ஏசிஎஸ் திரு அசுல்யம் மிஷன் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய கிட்ட பேசியாச்சு அதே மாதிரி எஸ்டிஐ மெம்பர் செக்ரட்டரி திரு மேகநாத் ரெட்டி அங்கே இருக்கக்கூடிய எஸ்பியோடயோ கலெக்டரோடயோ பேசிட்டாரு ஒரு சின்ன ஒரு இந்த பாயிண்ட் சிஸ்ட சிஸ்டத்துல இருந்து ஒரு சின்ன ஆகி மாணவர்களோட ஒரு சின்ன தள்ளுமுள்ள இருக்குது யாருக்கும் பெரிய அடியெல்லாம் கிடையாது ஒரு சின்ன சின்ன சிறாய்ப்புகள் தான் அங்கே இருக்கக்கூடிய மருத்துவமனைகள்லாம் யாரும் கூட்டிகிட்டு போல அவங்க இருக்கக்கூடிய ஃபஸ்ட் எய்டு கிட்டே எல்லாமே சரிசிங்க